வெற்றிகரமான சத்தியம். ஞானஸ்நானம், ஜூலை 6. பரலோக சமுதாயம். நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவமன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது பரிசுத்தாவியின் வரத்தை பெறுவீர்கள். அப்போஸ்தலர் 2:38. நீங்கள் பிரத்யேகமான ஒரு குழுவில் சேர ஆசைப்பட்டிருக்கிறீர்களா? அதற்கு ஆகிற செலவுகள் வேறுபடலாம். வெயில் மவுண்டன் குழுவில் சேர்ந்தால் 220 கோடி ரூபாய் வைப்புத்தொகை செலுத்த வேண்டும். வருடாந்திர கட்டணம் 5.5 லட்சம் ரூபாய். ஆனால் ஜார்ஜியாவின் அகஸ்டாவில் உள்ள அகஸ்டா தேசிய கோல்ஃப் கிளப்பில் சேர்ந்தால் செலவு குறைவு. இந்த பிரத்யேக கிளப்பில் சுமார் 300 உறுப்பினர்கள் உள்ளனர். இங்கே நீங்கள் வாரன் பஃபெட்டை சந்திக்க வாய்ப்புள்ளது. பிரபஞ்சத்திலேயே தலைசிறந்த குழுவில் சேர்வதற்கு என்ன தகுதிகள் என்பது உங்களுக்கு தெரியுமா? அதற்கு வங்கி கணக்கு தேவையில்லை. ஆனால் அதற்கு உடைந்த இதயம் வேண்டும். பேதுரு பிரசங்கிப்பதை கேட்ட மக்கள் இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அப்போஸ்தலர் 2:37. பேதுரு அவர்களிடம் மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள் என்றார். வசனம் 38. மக்கள் தங்கள் நிலையை உணர்ந்து தங்கள் பாவத்தை அறிக்கை செய்து மனம் திரும்பாவிட்டால் அவர்கள் ஞானஸ்நானத்திற்கு தயாராக முடியாது. மனம் திரும்புதல் என்பது தவறுக்கு வருந்துகிறேன் என்று சொல்வதை விட அதிகமானது. உண்மையான மனம் திரும்புதல் என்பது வாழ்க்கையில் வெளிப்படுகிற ஒரு அனுபவமாகும். அது மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்கும். மத்தேயு 3:8. அதற்கு நம் வாழ்வில் காணப்படுகிற பாவத்தை விட்டுவிட்டு இயேசுவோடு உறவு வைப்பது தேவைப்படுகிறது. நாம் கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து மனம் திரும்பாவிட்டால் ஒரு நாளில் தங்க வீதிகளில் நிற்க அனுமதிக்கப் போகிற ஒரு சமூகத்தில் சேர்வதற்கு நாம் ஆயத்தமாக இருக்க மாட்டோம். செயலில் காட்டுங்கள். நீங்கள் எப்போதாவது ஒரு சங்கத்தில் சேர்ந்திருக்கிறீர்களா? அதில் சேர்வதற்கான தகுதிகள் என்ன? ஆழமான ஆராய்ச்சிக்கு மார்க்கு 16:16 வசனம், யோவான் 15:1 முதல் 8 வரை உள்ள வசனங்களும், அப்போஸ்தலர் 18:8 வசனம். ஆமேன்.